ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு மனோகரை வந்து நான் தான் வந்து அவர் வந்து சம்பவம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. ரஞ்சிதாவும் இருந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அவரை வந்து நான் இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தாமல் வந்து இன்னும் வந்து வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகரை வந்து துரத்தாமல் வந்து வச்சுருக்காங்க. அப்போது மனோகர் பண்ண விஷயம், அதுக்கப்புறம் அரவிந்த், மல்லி, தேவசேனா, அன்னபூர்ணி எல்லாரும் பண்ண விஷயமும் வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து தெரிய வந்துட்டுருக்கு. எப்படி தான் வந்து அந்த பூனை கண்ணுக்கு மட்டும் வந்து தெரிய வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன தான் பண்ணுங்க, நீங்கள் வந்து என்ன தான் வந்து பண்ணுங்கள், டேரக்டரே வந்து நேராக வந்து போய் சொல்லிடுவாங்களோ, இந்த இந்த இது வந்து இப்படியெல்லாம் வந்து அடுத்தடுத்து நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுங்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. கதையை வந்து கொஞ்சமாச்சும் வந்து ஹீரோயின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்கீங்க, ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்கீங்க. எந்த படத்துலையாச்சும் வந்து பாருங்கள், ஹீரோ தான் வந்து எப்பயுமே வந்து வின் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் அந்த மாதிரியே வந்து நம்ம வந்து இந்த சினிமாக்கள் வந்து பார்த்து பார்த்து இப்போ இந்த சீரியல்லையும் வந்து அந்த மாதிரி வந்து ஏன் வந்து கொண்டு வராமல் வந்து இப்படி வில்லியோடைய ஹீரோயிசத்தை மட்டுமே வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து நமக்கு வந்து புரியலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து எந்த அளவுக்கு வந்து கொடூரமாக வந்து இறங்கி வந்து மல்லியவும் விஜயும் வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து கெடுத்துட்ருக்காங்க. ஆனால் அது வந்து தெரியாமல் இவங்க வந்து எப்பா சத்தியமாக வந்து முடியலைங்க என்னால் இந்த கதையை வந்து எதுக்காக தான் வந்து ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, நான் வந்து மனோகரை வந்து சம்பவம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெத்த பொண்ணை பெத்த அப்பாவே வந்து இப்போ வந்து எப்படி வந்து பண்ண போகிறாங்க, கண்ணு முன்னாடி வந்து அவர் வந்து காரை வந்து பிரேக் டவுன் வந்து பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு துயரம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்கன்னா அவங்க எப்படியாப்பட்ட ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மிருகமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து புரிய வந்துருக்கணும். சரி ஓகே, அப்படியாப்பட்ட ஒரு மிருகத்து கூட வந்து இவங்க வந்து மனோகர் வந்து நீங்கள் வந்து ஜூஸ் போடுறது, கால் அமுக்கி விடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு வந்து ரத்தம் வந்துடுச்சு, அது வந்துடுச்சு, மாப்பிள்ளை நீங்கள் வந்து பார்த்து வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துங்க, என் பொண்ணுக்கு வந்து ஒரு இந்த ராஜேஸ்வரி இல்லைன்னா வந்து அவள் வந்து நல்லாவே வந்து இருந்திருப்பா, சின்ன வயசுலேருந்து வந்து கெட்டவங்க கூட வந்து இருந்து இருந்து அவளுக்கும் வந்து கெட்ட புத்தி வந்து வந்திருக்கு, ஆனால் அவளை வந்து ஒழுங்காக கரெக்டாக வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதெல்லாம் வந்து என்னால் வந்து முடியாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து ஏகப்பட்டதாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனோகருக்கு எதிராகவே வந்து இந்த ரஞ்சிதா வந்து இப்படி வந்து சொன்னது ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. அவ்வளோ பெரிய வலியை வந்து கொடுக்குறாங்க. பெத்த அப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கார் பிரேக் டவுன் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கா மாப்பிள்ளை மாப்பிள்ளை கார் வந்து பிரேக் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த மரத்தில் போய் விட்டுட்டு அந்த சம்பவத்தை வந்து எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஆகி அதுக்கப்புறம் வந்து கோமா ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாருன்னா மனோகர் அவ்வளோதான், மொத்தமாகவே வந்து முடிஞ்சிடும். ஆனால் அவருக்கு வந்து எதுவுமே வந்து ஆகாமல் நல்லபடியாக வந்து மறுபடியும் வந்து கோர்ட்டுக்கு வந்து வந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து மனோகரை வச்சு தான் வந்து பிளான் பிலேருந்து ஜெட் வரைக்கும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. பிளான் ஏ வந்து தோத்துடுச்சு, இப்போ பிளான் பிலேருந்து வந்து சட் வரைக்கும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதுலேயும் வந்து முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், தேவசேனாவும் வந்து ஜீரோ தான், மல்லியும் வந்து ஜீரோ தான். விஜய் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு மறுபடியும் வந்து காலத்தை வந்து ஓட்டணும் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெண்பாவும் வந்து அதே வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு இல்லை அவங்க வந்து அதே வீட்டில் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொன்னாங்க. லண்டன் வந்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போது லண்டன் வந்து போயிட்டாங்கன்னா முடிஞ்சதுங்க. வெண்பாவுக்காக தான் வந்து இவ்வளோ வந்து போராட்டமும், நம்ம வெண்பாவை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்றது தான் வந்து அவங்களுடைய போராட்டமே. ஆனால் அந்த இடத்துல வந்து வெண்பாவே வந்து இப்போ வந்து லண்டனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சது சோழி, அவ்வளோதான். நீங்கள் வந்து மறந்துடுங்க, வெண்பாவே வந்து மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து இந்த கொலையை வந்து பண்ணது வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்கன்னா யாராலையும் எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ரிப்போர்ட்டு இல்லை இந்த ரிப் டெத் ரிப்போர்ட்டில் வந்து பாருங்கள், ரேணுகா வந்து ஆக்சிடென்ட்டால் தான் வந்து இறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டெத் ரிப்போர்ட்டே வந்து கொடுத்துருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து நேராக வந்து நான் வந்து சாட்சியை கொலையை வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாட்சி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சாட்சியை வந்து நம்புவாங்களா இல்லை இந்த ரிப்போர்ட்டை வந்து நம்புவாங்களா ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா இது ஏற்கனவே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த கேஸ் அப்படின்றதுனால மறுபடியும் இந்த இந்த கேஸை வந்து ரீகன்சிடர் வந்து பண்ணுறாங்கன்னா ஒரு மறு சுழற்சி வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் விஜய்க்கு வந்து இது வந்து மொத்தமாக வந்து மல்லியோட தப்பு தான், மல்லியோட மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போ மல்லி இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த நிலைமைக்கு கூட வந்து இருந்திருக்க மாட்டோம், நம்மளை வந்து மொத்தமாகவே வந்து முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கே வந்து நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, மல்லி நீங்கள் எப்படியாச்சும் வந்து கையில் காலில் விழுந்தாச்சும் எப்படியாச்சும் வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மனோகருக்கு வந்து எதுவும் வந்து ஆகக்கூடாது, அரவிந்துக்கும் வந்து எதுவும் ஆகக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அவ்வளோதான், நீங்கள் கேஸில் வந்து தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கோங்க. தேவசேனாவும் தேவசேனா உங்களுடைய ரிவெஞ்சும் வந்து ராஜேஸ்வரி மேலே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தது எல்லாமே வந்து ஜீரோ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விஜயும் வந்து காப்பாற்ற முடியாது, இந்த கேஸ்லேயும் வந்து தோற்றுருவீங்க. நீங்கள் ஒரு பெரிய வக்கீல் அப்படி இப்படி நேர்மை அது இதுன்னு எதனா வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கலாம். அது இல்லாமல் இந்த கதிரேசன் வந்து ஒரு பக்கம் வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காரு. அவருடைய பிளானுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே வந்து சொல்லி வந்து தெரில. அவரை வந்து என்ன சொல்கிறாரு நிஷா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பிளான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த தேவசேனா வந்து கோர்ட்டுக்கு வந்து வரணும். ஆனால் அவள் வந்தான்னா என்ன நடக்குன்றதை வந்து நீ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்ப்ப. அங்கே ஒரு செக்மேட் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போது அவரும் வந்து ஏதோ வந்து ஒரு பிளானை வந்து போட்டு வச்சுருக்காரு தேவசேனாவுக்கு, மல்லிக்கு, விஜய்க்கு இவங்களுக்கு எல்லாருக்கும் எதிராக. அப்போ இந்த பக்கமும் வந்து ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. இங்கே பிளானை வந்து போட்டு எக்ஸிக்யூட்டும் வந்து பண்ணிட்டாங்க. அது வந்து குடோனுக்கு வந்து அமுச்சு அவரை வந்து நாங்கள் தான் வந்து சம்பவம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொன்னதுனால அப்போ குடோனில் வந்து கார் வந்து பிரேக் டவுன் ஆனாலுமே வந்து குடோனுக்கு வந்து போனாங்கன்னா குடோனில் வந்து அவங்கள வந்து கட்டி போட்டுருவாங்க, இல்லை ஆளை வச்சு வந்து அடித்து போட்டுருவாங்களா அப்படின்றது ஒரு பயமும் வந்து இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேவசேனா வந்து ஏதோ வந்து பண்ணுறதுக்கான பிளானும் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நேர்மையாக அந்த கேஸை வந்து நம்ம வந்து எடுத்து முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றத ஒரு நோக்கத்தோடு வந்து உள்ளே வந்து வந்தாங்க. ஆனால் அந்த நோக்கத்தில் வந்து இவங்க வந்து மண்ணள்ளி வந்து போட்டுருவாங்களோ அப்படின்ற பயம் வந்து எனக்குள்ளேயே வந்து உண்டாயிடுச்சுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, தேவசேனா வந்து ஏதாச்சும் வந்து அட்டாக் வந்து பண்ணால் கண்டிப்பாக வந்து அவள் வந்து கோர்ட்டுக்கு வந்து வருவாள். ஆனால் விஜய்க்கு சாதகமாக வந்து அவள் வந்து வக்கீலாக வந்து இறங்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்லி சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு பயம் வந்து உண்டாகுதா இல்லையா? கண்டிப்பாக வந்து பயம் வந்து உண்டாகியே வந்து ஆகணும் அப்படின்றதுக்காகவே வந்து சொல்லி சொன்னாரா, இல்லை வந்து சும்மா சொன்னாரா, இல்லை உண்மையிலே வந்து ஏதாச்சும் வந்து தேவசேனா வந்து ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அப்படின்றது வந்து நம்ம எபிசோட் பார்த்தா தான் வந்து தெரிய வரும். ஆனால் விஜய் உங்களுக்கு வந்து வந்திருக்கிற துயரம் வந்து ரொம்பவே வந்து பெரிய துயரம் தான் சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து வாட்டி வதக்கி எடுக்கிறாங்க. ஜெயில் வாழ்க்கையிலையும் வந்து வாழ முடியாமல் பொண்ணை விட்டு, மனைவியை விட்டு, சொந்த பந்தங்களெல்லாம் விட்டுட்டு, நீங்கள் சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு இப்போ நடு தெருவில் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்றத நினச்சாலே வந்து எனக்கு வந்து கண்ணீர் மழையாக வந்து வருது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாமே வந்து உங்களுடைய முட்டாள்தனத்தால் தான் நீங்கள் வந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போயாச்சும் வந்து புரிஞ்சுக்கோங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.